உடல்தான் தேசியம், உயிர்தான் தெய்வீகம். வீரமற்ற விவேகம் கோழைத்தனம், விவேகமற்ற வீரம் முரட்டுத்தனம் என்ற தமது கொள்கையால் பல ஆயிரம் மக்களின் மனதில் இன்றும் வாழ்பவர்தான் முத்துராமலிங்கத்தேவர். தமிழகத்தின் தென்கோடியில் உள்ள ராமநாதபுரம் மாவட்டத்தில் பசும்பொன் என்னும் சிறிய கிராமத்தில் 1808ஆம் ஆண்டு அக்டோபர் 30ஆம் தேதி பிறந்தார் முத்துராமலிங்கத்தேவர். சிறு வயதில் உடல்நலம் பாதிக்கப்பட்டதால் இவரது பள்ளி படிப்பு 10ஆம் வகுப்புடன் நின்று போனது. சிறு வயது முதலே சுதந்திர வேட்கை நெருப்பு இவரது உள்ளத்தில் பற்றி எரிய தொடங்கியது. இதன் காரணமாக உரிமை முழக்கப் போராளியாக உருமாறினார் முத்துராமலிங்கத்தேவர். செல்வாக்கான குடும்பத்தில் பிறந்த இவர் சிறந்த ஆன்மீகவாதியாகவும் மிகச்சிறந்த பேச்சாளராகவும் பரிணமித்தார். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் கொள்கைகளில் ஈர்க்கப்பட்டு தேசிய இராணுவ படைக்காக தமிழகத்திலிருந்து திரள் கூட்ட போராளிகளை அனுப்பி வைத்தவர். இவரின் தொடர் சுதந்திர உரிமை போராட்டத்தால் மிரட்சியடைந்த ஆங்கிலேய அரசு 1940ஆம் ஆண்டு தேவரை கைது செய்து சிறையில் அடைத்தது. இதனால் அவர் 1945ஆம் ஆண்டு வரை சிறைவாசம் அனுபவித்தார். பின்னாளில் நேதாஜியால் தொடங்கப்பட்ட ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் தமிழக தலைவராக தேர்வு செய்யப்பட்டு நாடாளுமன்ற தேர்தலிலும் வெற்றி பெற்றார். தென் மாவட்டங்களில் குற்ற பரம்பரை சட்டத்தின் மூலம் தேவர் இன மக்கள் கைது செய்யப்படுவதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்த முத்துராமலிங்க தேவர் அந்த சட்டத்திற்கு எதிராக மக்களை திரட்டி போராடினார். இவரின் தொடர் போராட்டத்தால் ஆங்கிலேய அரசால் இந்த சட்டம் நீக்கப்பட்டது. வெள்ளையரின் ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக தமது பேச்சால் மக்களின் உணர்வுகளை தட்டி எழுப்பிய இவருக்கு எதிராகவே ஆங்கிலேய அரசு வாய்ப்பூட்டு சட்டம் என்ற சட்டத்தை இயற்றியது என்பது வரலாறு.
சரித்திர ரீதியாக ஏட்டுக்களில் பொறிக்கப்பட வேண்டுமானால் 1801 1802 என்கிற வருஷங்களிலேயே தென்னிந்தியாவிலேயே சிறப்பாக அக்காலத்தில் இருந்த மக்கள், அங்கிருந்த சிற்றரசர்கள் அத்தனை பேரும் கலந்து போரிட்ட ஒரு பெரும் போராட்டம் அதுதான் சாதாரண கலவரம் என்று எழுதப்பட்டவைகளாகும். அந்த நாடகத்தை தான் இன்றைக்கு கட்டபொம்மன் நாடகம் என்று போட்டு வருகிறார்கள்.
நாடார்கள் மற்றும் தலித்துகள் மதுரை மீனாட்சியம்மன் கோயிலில் நுழைவதற்கு கடும் எதிர்ப்பு இருந்து வந்த காலத்தில் ஆலய பிரவேச போராட்டத்தை முன்னின்று நடத்தி சாதிய சமத்துவத்திற்கு வித்திட்டார் முத்துராமலிங்க தேவர். தனக்கு சொந்தமான 36 கிராமங்களை தலித் மக்களுக்கென்றே எழுதி வைத்தார். ஆன்மீக சொற்பொழிவுகளால் இவர் தெய்வ திருமகன் என அழைக்கப்பட்டார்.
எதுவும் பெரிதல்ல, இரண்டும் சமம்தான், இரண்டும் இரண்டு மார்க்கம். சரீரத்தின் சிருஷ்டியிலேயே ஆண்மையில் பெண்மையும் பெண்மையில் ஆண்மையும் தான் படைக்கப்பட்டிருக்கிறது. அதற்காகத்தான் அர்த்தநாரீஸ்வரர் என்கிற நிலைமையில் ஆண்களுக்கு இடப்பாகவும் பெண்களுக்கு வளப்பாகவும் ஆண் உருவாகவும் இருக்கிறது என்பதை சாஸ்திரம் சொல்லுகிறது. இதை உன்னத பாகத்தை அனுபவிக்கின்றவர்கள் ஆண் பெண் இருபாலருடைய சேர்க்கையால் அவர்களுக்கு தங்களுடைய பலனை நிவர்த்தி பண்ணி கொடுப்பதற்காக முத்திரம் என்ற ஒரு பொருளால் அவர்களுடைய காலம் நிறைவேறுகிறது.
முத்துராமலிங்கத்தேவர் உடல்நிலை பாதிக்கப்பட்டு 1963ஆம் ஆண்டு அக்டோபர் 29ஆம் தேதி அதிகாலை 5 மணியளவில் மரணமடைந்தார். அவரது உடல் மறுநாள், அதாவது அக்டோபர் 30ஆம் தேதி பசும்பொன்னில் வள்ளலாரின் முறைப்படி பூஜை நடத்தி அமர்ந்த நிலையில் அடக்கம் செய்யப்பட்டது. ஆண்டுதோறும் பசும்பொன் கிராமத்தில் அக்டோபர் 28 முதல் 3 நாட்கள் தேவர் ஜெயந்தி விழா நடைபெற்று வருகிறது.